இந்த ஆண்டுக்கான உலக தொடர்பு ஞாயிறு செய்தியிலே திரு அவையின் அல்லது திரு அவை சார் தொடர்பாடல் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்ற திருத்தந்தை பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தின் அடிப்படையிலே இரண்டாம் செய்தியாக குறிப்பிடுவது இதுவே. நமது எதிர்நோக்கை பற்றி பிறர் நம்மிடம் கேட்கும்போது அவர்களுக்கு விளக்கி கூற நாம் தயாராக இருக்க வேண்டும். கடவுளுடைய அன்பை பற்றி, அவரது அழகை பற்றி நாம் சொல்லாலும் வாழ்வாலும் அறிவிப்பது கடவுளின் அன்பை நாம் வாழ்வதாகும். இப்படி நம்முடைய வாழ்வு நம்மை சுற்றி இருக்கின்றவர்களின் வாழ்விலிருந்து வேறுபட்டு இருப்பதை காணுகின்ற மக்கள் எங்கும் சோதனை சோதனை என்று இருக்கிற ஒரு சூழலிலே ஒரு எதிர்நோக்கோடு ஒரு சிலர் வாழ்வதை பார்க்கின்ற அந்த வேளையிலே மற்றவர்கள் எப்படி உங்களால் இவ்வாறு வாழ முடிகிறது, நம்பிக்கையோடு இருக்க முடிகிறது என்று அவர்கள் கேட்பார்கள். அவ்வாறு கேட்கும்போது அவர்களுக்கு விளக்கம் கூற, பதில் கூற நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் திருத்தந்தை. இங்கே நாம் கவனிக்க வேண்டியது ஒன்று, ஒரு கிறிஸ்தவனின் வாழ்வு கிறிஸ்து இயேசுவிலே கொண்டிருக்கின்ற எதிர்நோக்கினால் தூண்டப்பட்டு உலக சூழ்நிலைகளில் ஒரு வேறுபட்ட ஒரு வித்தியாசமான வாழ்வாக இருக்கும்போது மற்றவர்கள் கேள்வி கேட்பார்கள். அப்படி அவர்கள் ஏன் உங்களால் இப்படி இருக்க முடிகிறது என்று கேட்கும்போது அதற்கு பதில் கூற நாம் தயாராக இருக்க வேண்டும். இது தொடர்பாடலுக்கு மிக முக்கியமான ஒன்று என்று வலியுறுத்துகின்றார் திருத்தந்தை.